Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது இரண்டு மின் இணைப்பு நீங்கள் வீட்டில் வச்சுருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ உங்களுக்கான அதிரடியான அறிவிப்பு ஒன்று வெளியாயிருக்கு. இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு ஒரு நூறு யூனிட் மின்சாரம் கொடுத்துட்ருப்பாங்க. அது வந்து ரத்தாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இனிமேல் இப்படி தான் பார்த்தீங்க அப்படின்னா மின் கணக்கீடு செய்ய போகிறாங்க அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே வீட்டில் இரண்டு மின் இணைப்பு வச்சுருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் மின்வாரியத்துறையிலேருந்து இப்போது லேட்டஸ்ட் ஒரு அப்டேட் ஒன்று விட்டுருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழக மின்வாரியம் வருவாய் இழப்புகளை தடுக்க ஒரு வீடு அல்லது கடைகளில் இரு மின் இணைப்புகள் இருந்தால் அதை ஒரே மின் இணைப்பாக ஒருங்கிணைத்து ஒரே கட்டணமாக கணக்கிடும் புதிய நடைமுறையை தற்போது அமல்படுத்தியுள்ளது மின்சார வாரியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு வீடு அதே மாதிரி ஒரு கடை இங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இரு மின் இணைப்பு வச்சுருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதை வந்து ஒருங்கிணைந்து ஒரே மின் இணைப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் கொடுக்க போகிறாங்க. ஸோ ஒரே கட்டணம் தான் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து கணக்கிடப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நூறு யூனிட் மின்சாரம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மீட்டருக்கு கொடுத்துட்ருக்காங்கன்னா இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு மீட்டருக்கு மட்டும்தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் ஒருவரின் பெயரில் ஒரே வளாகத்தில் ஒன்றிற்கு மேற்பட்ட மின் இணைப்புகள் இருந்தால் அவற்றை ஒன்றாக இணைக்க முடிவு செய்திருக்கிறது. இத்தகைய மின் இணைப்புகளை கணக்கெடுக்கும் பணிகள் தற்போது தொடங்கியிருக்கிறது. அதே சமயம் ஒருவரின் பெயரில் எத்தனை மின் இணைப்புகள் இருந்தாலும் அவை இணைக்கப்படாது என்றும் அவற்றுக்கான இலவச மின்சாரம் நிறுத்தப்படாது என்றும் அரசு உறுதி தந்துள்ளது. எனவே தமிழக மின்வாரிய வருவாயை பெருக்க ஒரு வீடு அல்லது வர்த்தக நிறுவனத்தில் இரு மின் இணைப்புகள் இருந்தால் அதை ஒரே மின் இணைப்பாக ஒருங்கிணைத்து அதில் ஒன்றில் மற்றும் நூறு யூனிட் மின்சாரம் கழித்து மின் கட்டணம் கணக்கீடு செய்யும் புதிய நடைமுறை தற்போது சென்னையில் அமல்படுத்தியுள்ளது. இதைத் தொடர்ந்து தென் மாவட்டங்களிலும் அமல்படுத்த முடிவாகி இருப்பதாக தெரிகிறது. எனவே ஒரே உரிமையாளரின் இரண்டு மின் இணைப்புகளை ஒருங்கிணைத்து ஒரு மின் இணைப்புக்கு மட்டும் நூறு யூனிட் இலவச மின்சாரம் கழிக்கும் புதிய நடைமுறை அமல்படுத்துவதற்காக இது போன்ற இணைப்புள்ள வீடுகள் மற்றும் வர்த்தக நிறுவனங்களை கணக்கெடுக்கும் பணிகள் ரகசியமாக நடந்து வருவதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. ஒரே வீடு அல்லது வர்த்தக நிறுவனத்தில் இரு மின் இணைப்பு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதை வந்து ஒரே மின் இணைப்பாக வந்து ஒருங்கிணைச்சு ஸோ ரெண்டுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நூறு யூனிட் நூறு யூனிட் மின்சாரம் வந்து கழிஞ்சிட்ருக்கும். ஸோ கவர்மெண்ட் தரப்புலேருந்து அந்த சப்சிடி மானியம் கொடுத்துட்ருப்பாங்க. ஆனால் இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ரெண்டு கனெக்ஷன் இருந்தாலுமே ஒரே ஒரு நூறு யூனிட்டுக்கு மட்டும்தான் இலவச மின்சாரம் வந்து இனிமேல் கழிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது சென்னையில் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி அமல்படுத்திட்டாங்க. ஸோ then மாவட்டங்களில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஸோ வரக்கூடிய காலங்களில் அமல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்காக ரகசியமாக பார்த்தீங்க அப்படின்னா கணக்கெடுக்கும் பணிகள்லாம் நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ அனைவருக்கும் ஒரு அப்டேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்டேட்டாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.